ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன்னை ஏமாற்றி துரோகம் செய்து கொண்டிருக்கும் நபரை நான் கண்டுபிடித்து விட்டேன். இப்பொழுது இந்த பதிவின் மூலமாக அந்த நபரை காட்டி கொடுக்கப் போகிறேன். அதனால் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டே ஆக வேண்டும். பிறகு கடைசியில் தாயே நான் ஏமாந்து விட்டேன், நீங்கள் இதை என்னிடம் சொல்லவில்லையே என்று நீ என்னிடம் அழுது கொண்டே கேள்விகளை கேட்கக்கூடாது. இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவானது உன்னை ஏமாற்றத்தில் இருந்தும் துரோகத்தில் இருந்தும் காப்பாற்றக்கூடிய பதிவாக இருக்கிறது. அதனால் என் வார்த்தைகளை முழுமையாக கேட்பவர்களுக்கு ஏமாற்றக்கூடிய நபரை காட்டி கொடுக்க போகிறேன். அதேபோல் சிலர் உனக்கு செய்வினை செய்திருக்கிறார்கள். அந்த நபர்களையும் இப்பொழுது நான் உனக்கு காட்டி கொடுக்க போகிறேன். அதனால் என் அன்பு குழந்தையே, இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்டே ஆக வேண்டும். இது உன் தாயின் கட்டளையும் கூட. ஏனென்றால் ஏற்கனவே சில ஏமாற்றத்தாலும் துரோகத்தாலும் என் அன்பு குழந்தை அழுது கொண்டிருக்கிறது. மறுமுறை ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டால் என் அன்பு குழந்தையால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. உன் அன்னை சில பிரச்சனைகளில் இருந்து உன்னை காப்பாற்றவும் அந்த விஷயத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்கவும் இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் அமையப் போகிறது. அதனால்தான் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்க வேண்டும் என்று உன் தாய் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன். அதனால் தயவு செய்து இன்று உன் தாயின் வார்த்தைகளை மிக கவனமாக கேள் என் அன்பு குழந்தையே. சில நாட்களாக உன் உறவு சரியில்லாமல் இருக்கிறது. ஆரம்ப கட்டத்தில் இருந்தது போல இப்பொழுது கடுகளவு கூட இல்லை. மாற்றங்கள் ஏகப்பட்டது நடந்திருக்கிறது. ஏன் தாயே என் உறவு மாறியிருக்கிறது? ஏன் என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் எதிரியாக பார்க்க ஆரம்பித்து விட்டது? இதற்கெல்லாம் யார் காரணம் தாயே? என் உறவு இப்பொழுது எல்லாம் என்னிடம் சரியாக பேசுவது இல்லை. என்னுடைய அன்பான உறவை நான் இப்பொழுது வெறுக்கும் அளவிற்கு மாற்றத்தை அவர்களிடம் இருந்து பார்க்கிறேன் தாயே. என்னுடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்வதற்கு நான் என்னதான் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. மென்மேலும் நான் விழுந்து விட்டேன். என்னை துஷ்டமாக எண்ணி அலட்சியமான வார்த்தைகளால் பேசுகிறார்கள் தாயே என்று என்னுடைய அன்பு குழந்தை தன்னுடைய துணையின் மாற்றத்தினால் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த நபரானவர் ஒரு சில தகாத உறவின் அறிமுகத்தால் இப்பொழுது தேவையில்லாமல் இப்படி ஆகிவிட்டார். உன் அன்பானது பழையதாக மாறிவிட்டது.
நம்முடைய வாழ்வில் புதிய பொருள் கிடைத்தவுடன் பழைய பொருளை தூக்கி வீசுவது போல் சில உறவுகளும் மனிதர்களுக்கு உயிர் இருக்கிறது என்பது அறியாமல் புதிய உறவுகள் கிடைத்தவுடன் பழைய உறவுகளை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். ஆனால் பழைய விஷயம் எவ்வளவு பொக்கிஷமான விஷயம் என்பதை அவர்கள் உணரவில்லை. நாம் தூக்கி எறிந்தால் வாழ்க்கையில் இன்னொரு முறை கிடைக்காது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தவறிவிட்டார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் உறவானது சில தகாத உறவில் இருக்கிறது. இந்த தகாத உறவை நினைத்து நீ வேதனைப்படாதே. ஆனால் அவர்களுக்கு மரண அடியை கொடுக்க போவது உன் அன்னைதான். ஏனென்றால் ஒரு நல்ல மனதை நோகடித்து அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்களின் சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படி என்று யோசிப்பவர்கள் எல்லாம் இந்த மனித ஜென்மத்திலே கிடையாது. அவர்கள் எல்லாம் மனிதர்களாக வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள். ஒரு உண்மையான அன்பை நோகடிக்கிறார்கள், ஒரு உண்மையான மனிதனை நோகடிக்கிறார்கள் என்றால் அவர்கள் நிச்சயமாக மரண பீதியில் இருந்து அதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உனக்கு செய்த துரோகத்திற்கும் நீ வடிக்கும் கண்ணீருக்கும் அந்த பாவத்தை அவர்கள் கழுவியே ஆக வேண்டும் அல்லவா? அந்த பாவத்தை அவர்கள் அறுவடை செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் விளைத்தது துரோகம், ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், பொய், ஏகப்பட்ட பொய்யான வார்த்தைகள் என மற்றவர்கள் மீது அப்படி இருந்தால் அவர்கள் என்ன நல்ல வினைகளையா அறுவடை செய்ய முடியும்? இப்பொழுது அறுவடை காலம் வந்துவிட்டது. ஆனால் என் அன்பு குழந்தைக்கு அற்புத காலம் வந்துவிட்டது. எப்படி தெரியுமா? உன் தாய் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் கெட்ட விஷயங்களை எல்லாம் வெளியே அடித்து துரத்தி இருக்கிறேன். இனி ஒவ்வொரு தருணத்திலும் என் அன்பு குழந்தைக்கு நற்செய்திகளும் தடைப்பட்ட காரியங்களும் அப்படியே என் அன்பு குழந்தைக்கு நன்மையாக நடக்கப் போகிறது. ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ அழாதே. ஏனென்றால் நீ நம்பிக்கை துரோகம் எவருக்கும் செய்யவில்லை. வார்த்தைகளை கொடுத்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று யாரையும் ஏமாற்றவில்லை. மனதளவில் யாரையும் எந்த விஷயத்திலும் நோகடிக்கவில்லை. உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்தாய். அதேபோல் நம்பிக்கையாக இருந்தாய். இனி உனக்கு தகுதியானதை நான் செய்து கொடுப்பேன். அதேபோல் உன்னை சந்தோஷமாக வாழ வைத்து நான் பார்க்கப் போகிறேன். தாயே, எனக்கு துரோகம் செய்தவர்கள்தான் வேண்டும் என்று அழாதே. ஏனென்றால் துரோகம் செய்தவர்களும் உன்னை ஏமாற்றியவர்களும் உன் வாழ்க்கையில் வேண்டாம். ஏனென்றால் எந்த நேரத்தில் அவர்கள் எப்படி மாறுவார்கள் என்பதே தெரியாது.
சில நபர்களை கண்டிப்பாக வாழ்க்கையில் மறுமுறை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மனித ஜென்மத்தில் இருந்து மிருக குணத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் மீண்டும் என் அன்பு குழந்தையின் வாழ்க்கையில் வந்தால் என் அன்பு குழந்தை தினம் நரக வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால் என் அன்பு குழந்தையே, இனிமேல் உனக்கு என்ன தேவைகளோ அது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். போதும் போதும் என்ற அளவிற்கு இந்த அன்பை வைத்து நீ மிகப்பெரிய துயரங்களுக்கு ஆளாகிவிட்டாய். இனிமேல் வரும் ஒவ்வொரு நாட்களும் என் அன்பு குழந்தைக்கு சந்தோஷத்தை அள்ளி தரக்கூடிய நாட்களாக தான் இருக்கப் போகிறது. அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். உன் தாயானவள் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன். உன் வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்க வேண்டுமோ அனைத்து நல்லதையும் உன் தாய் உனக்காக செய்து கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்ய உன் தாய் நான் இருக்கிறேன். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் தாய் எனக்காக இருக்கிறார், என்னை அவர் வழிநடத்தி செல்கிறார், என் வாழ்க்கை வளமாக போகின்றது. ஒவ்வொரு தருணத்திலும் இனி எனக்கு வெற்றியை என் தாய் கொடுப்பாள். ஒவ்வொரு தருணத்திலும் எனக்கான நல்லது எது கெட்டது எது என தெரியாமல் எனக்கு யார் உதவி செய்யவில்லையே என்று நான் வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது என் தாயானவள் ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் இருக்கிறேன் என்று என்னிடம் வந்து சொல்லிக்கொண்டு இருக்கிறாள். அப்பொழுது நான் கவனமாக அவர்கள் சொல்வதை கேட்டு செய்வேன் என்று என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நீ நம்பிக்கை கொண்டு தைரியமாக செயல்பட வேண்டும். அப்படி ஒரு முறை நீ செயல்பட்டு விட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது பட்டு கொண்டிருக்கும் அனைத்து கஷ்டங்களும் பஞ்சாய் பறந்து போய்விடும். அதேபோல் உனக்கு என்ன பதவிகள் வேண்டுமோ, என்ன வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறாயோ, கடன் பிரச்சனையோ அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் தாயானவள் அதை உனக்காக தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது உன் தாயின் முதல் கடமை. அதேபோல் இனி நீ எதை நினைத்தும் அழாதே. அதேபோல் உனக்கு துரோகம் செய்தவர்கள், உன்னை ஏமாற்றியவர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்று தினம்தோறும் அதையே நினைத்து அழுவதை விட்டுவிடு. ஏனென்றால் அவர்கள் என் அன்பு குழந்தையின் ஒரு சொட்டு கண்ணீருக்கு கூட தகுதியற்றவர்கள். அவர்களை நினைத்து நீ அழுது கொண்டே இருக்காதே. உனக்கான ஒரு நல்வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அதில் உன்னை நிச்சயமாக நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன்.
உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொண்டு நடப்பதற்கு உனக்கான ஒரு நல்ல துணையை நிச்சயமாக நான் தயார் செய்து உன் கண் முன்னே காட்டுவேன். இனி உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். அதனால் எப்பொழுதும் உனக்காக நான் இருக்கிறேன். நீ தைரியமாக இரு. என் அன்பு குழந்தையே, இனி நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.